முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரோஹித அபயகுணவர்தன, உதய கம்மன்பில உள்ளிட்டோர் ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளனர். ஸ்ரீலங்காவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பௌத்த தலைமைகளை சந்தித்து வருகின்ற குறித்த குழுவினர் ஜப்பானில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சம்புத்தாலோக விகாரையில் புத்தர் சிலையை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கும் நிகழ்விலும் கலந்து கொண்டனர்.
සිංහලයම නායකත්වයට පත්වෙනතුරු බලා සිටින
பௌத்தர்களுக்கு கை கொடுக்கும், பௌத்தர்களை பாதுகாக்கும் சிங்களவர்களின் அபிமானத்தை வென்ற ஒருவரினால் இந்த புத்தர் சிலை திறந்து வைக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்த்திருந்தேன். இதற்கமையவே முன்னாள் பாதுகாப்புச் செயலாளர் எதிர்காலத்திலும் எமது இனத்தையும் மதத்தையும் சிங்களவர்கள் மீள எழும்பவும் தலைமைத்துவம் வகிப்பீர்கள் என எதிர்பார்க்கின்றோம். இன்னும் சில வருடங்களில் நீங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு மீண்டும் இங்கு வந்து புதிதாக அமைக்கப்பட்டு வரும் இந்த பௌத்த விகாரை வளாகத்தை திறந்து வைப்பீர்கள். அத்துடன் ஜெயஸ்ரீ மகாவிகாரையின் அரச மரக்கன்று ஒன்றையும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக நீங்கள் ஜப்பானுக்கு பரிசளிப்பீர்கள் என்றும் எதிர்பார்க்கின்றோம்.